Hi hello friends, welcome back to channel. நீங்கள் பார்த்துருக்கிறது Vimal's Journey. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zepto. இந்த zeptoல எப்படி ஜாயின் பண்ணலாம், இதில் எவ்வளோ இன்கம் வருது, நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட உங்கள்கிட்ட பைக்கே இல்லாட்டியுமே இங்கே இ பைக்ஸ் ப்ரொவைட் பண்ணி அது ரெண்டலுக்கு கொடுத்து உங்களுக்கு வந்துட்டு இந்த ஜாப் தராங்க. அதெல்லாம் எப்படி வந்துட்டு நீங்கள் வாங்க முடியும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பற்றி பேசலாங்க. நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, வெளியூரில் இருக்கேன், சென்னைக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து அக்காமடேஷன் ஏற்பாடு பண்ணி தர முடியுமா அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ zeptoல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குற வசதி, ஃபுட்டு, ப்ளஸ் வந்து உங்களோட பைக் இல்லாட்டியும் இ பைக்கு இது எல்லாமே ரெண்டலுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாபும் கொடுத்து அது மூலிமா ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. சரி, இதை எப்படி வந்துட்டு கிராப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பேசலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் நிறைய ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட்டே வருவாங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா zepto. zeptoனா என்னங்கிறத பற்றி பேசிடலாம். zeptoனா ஒரு grocery ஸ்டோருங்க. இப்போ ஒவ்வொரு ஜோன் இருக்கும், அந்த ஜோனில் ஒரு ஸ்டோர் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் வந்துட்டு ஒரு என்ன கஸ்டமர் ஆர்டர் பண்ணாங்களோ அந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு அதிகமான ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட லிமிட்குள்ளே தான் இங்கே வந்துட்டு ஆர்டர்ஸே கொடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம ரொம்ப தூரம் போய் டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. டக்கு டக்குன்னு போய் டெலிவரி பண்ணிட்டு திரும்ப வந்து நம்ம ஸ்டோருக்கு வந்துக்கலாங்க. இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ண பேசிக்காக என்னென்ன தேவை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் பாஸ்புக், அதுக்கப்புறம் பேன் கார்டு, அதுக்கப்புறம் லைசன்ஸுங்க. இந்த நாலு இருந்துச்சுன்னா உங்களால் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து மொபைல் வேணும். இப்போ உங்கள்கிட்ட பைக் இல்லாட்டி கூட நீங்கள் வந்துட்டு இதில் இ பைக் ரெண்டல் எடுத்துக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறதையும் நான் கடைசியாக சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஜாப்பில் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் ஜாயினிங் போனஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று தராங்க. இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு பத்தாயிரம் ரூபா ஜாயினிங் போனஸாக தராங்க. ஸோ நீங்கள் இப்போ யாராவது வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே இந்த ஜாபை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஒர்க்கில் ஜாயினிங் போனஸாக பத்தாயிரம் ரூபா கிடைச்சா அது ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப்ல ஜாயினிங் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது எந்த ஒரு அமௌண்ட்டும் தர தேவையில்லைங்க. ஜாயினிங் ஃபீஸ் இல்லாமல் இதில் ஜாயின் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல. காசு கட்டாமல் ஜாயின் பண்ணிட்டு இந்த ஒர்க்கில் வந்துட்டு நீங்கள் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த zepto ஜாப்ல எந்தெந்த ஜோன்லலாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மயிலாப்பூர், நந்தம்பாக்கம், நுங்கம்பாக்கம், அடையார், பல்லாவரம், கிருகம்பாக்கம் இந்த ஜோன்லாம் நான் அந்த லிஸ்டிங்கில் போடுறேன். இந்த ஜோன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வேகன்சி வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஜோனுக்கு போனீங்கன்னா இங்கே வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி ஓகே, நீங்கள் இப்போ எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டீங்க. நான் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக அதில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ங்கிறது ரொம்பவே பக்கமாக தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் ஆர்டர் ஏர்னிங்ஸாக மினிமமாக பதினஞ்சு ரூபாலேருந்து மேக்ஸிமமாக ஐம்பத்தி நாலு ரூபா வரைக்கும் கிடைக்குங்க. இதில் மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பதாயிரம்லேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ மணி நேரம் இந்த லாகின்லேருந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களோட ஏர்னிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் டைமாவோ இல்லை பார்ட் டைமாவோ இந்த zeptoவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஜோன்லலாம் இருந்தீங்கன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு வெளியூரில் இருந்து கூட இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் எந்த சிட்டியில் இருந்தாலுமே சென்னைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கான அக்காமடேஷன் ப்ளஸ் உங்கள்கிட்ட பைக் இல்லைன்னா இ பைக்கு, அதுக்கப்புறம் ஃபுட்டு, இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ வேறு ஜாப்பில் எடுத்துக்கிட்டாலுமே ஸ்விக்கி ஜொமேட்டோனா இ பைக் வந்து ரெண்டலில் கொடுப்பாங்க. அதே மாதிரி இதுலேயுமே இ பைக் நீங்கள் ரெண்டலில் எடுத்துக்க முடியும். ஆனால் இவங்களே அந்த இ பைக்கை வந்து அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வேற ஒரு ஆஃபீஸோ இல்லை எங்கேயோ போய் அலைய தேவையில்லை. இவங்க கிட்ட போய் ஜாயின் பண்ணாலே இவங்க இ பைக்கை ரெண்டலுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் தங்குறதுக்கு இடமும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க, ஃபுட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ண தயாராக இருந்தால் மட்டும் போதும். இவங்களை அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜெப்டோவில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள், ஈஸியாகவே ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ நிறைய பேர் ஸ்விக்கி ஜொமேட்டோ தவிர வேறு எந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ஜெப்டோவை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி இதில் இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. அவங்கள கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.